யாரு நீ? காஞ்சனா. இங்க எதுக்கு வந்திருக்க?
என் பழைய கணக்க தீர்க்க வந்திருக்க.
புரியுற மாதிரி சொல்லு.
தீயவனின் கதைய முடிக்க கொலவளைய தேடி கடிக்க நாறு நாரா உடம்ப கிழிக்க நடு தெருவில் செதற அடிக்க புழுவ போல நசுக்கி எறிய புளிச்ச ரத்தம் தெளிச்சு நடக்க துண்டு துண்டா நறுக்கி அடுக்க துள்ள வச்சு உசுர எடுக்க சந்ததிக்கே அதிர்ச்சி கொடுக்க சகல வித வதைகள் புரியவே வெச்சின வெச்சின பொங்க விளையாட வர காஞ்சனா வெட்டிய மரம் போல ஒரு சாய்க்க வர காஞ்சனா கிச்சிட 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 உன்னை கிழிச்செறிய போறா கதற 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 உன்னன் கதை முடிக்க போறா வந்துட்டா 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 வந்துட்டடா சூற காத்த போல வராடா சதுக்கு போட்டு அடிக்க வராடா ஆணு பெண்ணும் கலந்து வராடா வண்ண பிரிச்சு மேக விழுந்து வராடா. மெச்சின மெச்சின பொங்க விளையாட வரா காஞ்சனா வெட்டிய மரம் போல ஒரு சாய்க்க வரா காஞ்சனா. கபால மாலைகள் கழுத்தில் உருள கண்களை பார்த்தால எவனும் மிரள அகல வேளையில் வேட்டைக்கு வரல அதிரி புதிரியாச்சு அப்பளம் போலவே எதிரி நொறுங்க அங்கவும் இங்கவும் உடல்கள் செதற எப்பவும் எங்கவும் காணாத ராட்சசி எதிரினில் வந்தாச்சு. குப்பரி முக்கனும் கோதுமை நகனும் கண்ணாடி விழிய துடிய சார பாம்பு சுருட்ட பாம்பு வெள்ளிக்கோல் வரைய நகமும் அவள பாம்பு மண்ணுளி பாம்பு பசு சாம்பல் தண்ணி பாம்பு குடி விரியனும் கட்டு விரியனும் கூடி சீரவே சூற காத்த போல வராடா சதுக்கு போட்டு அடிக்க வராடா ஆணு பெண்ணும் கலந்து வராடா மண்ணை பிரிச்சு மேக எழுந்து வராடா. உயிரெடுப்பேன் கதை முடிப்பேன், உயிரெடுப்பேன் கதை முடிப்பேன்.
கருவறுப்பேன் நான்.
ஏ கருப்பா, நான் ஏவி விடுற இந்த ஏவலுக்கு எவனாலையும் அழிக்க முடியாத சக்தியை கூட இங்க இருக்கிற குட்டிச்சாத்தான், ஏவல், பில்லி, சூனியம் எல்லா துஷ்ட சக்தியும் இதுக்கு துணை போகட்டும்.
யாராலும் மிரட்டுறது? இந்த மாயாஜால வளரலாம் வேண்டாம். ஆம்பளை இருந்தா முன்னாடி வாடா. நான் யார் தெரியுமா? மோசமானவன்.
ஏய், நீ மோசமானவனா நான் ரொம்ப மோசமானவன். நீ பொறுக்கினா நான் கேடு கட்ட பொறுக்கி. நீ மாசுனா நான் பக்கா மாஸ். மொத்தத்துல சொல்லணும்னா காத்து, கருப்பு, பில்லி, சூனியம், அண்ட சராசரங்களை ஆட்டி படைக்கிற அராஜகம் பிடிச்ச அந்த அரக்கனோட மொத்த உருவண்டானா. தொட்டுட்டல்ல, ஆழம் தெரியாம காலை விட்டுட்டல்ல, ஏழு கடலை தாண்டி திருப்பா கடல் போனாலும் திரும்பி வந்து வெட்டுவேன். மூச்சு விடுற கேப்ல மூச்ச தூக்கிட்டா மொட்டை சிவா கெட்ட சிவாடா.
சொல்றா முனி பேர
வந்து தொடு, எங்க தொடு, அடி தாங்க மாட்டவா, வந்து தடு, எங்க தடு. உங்க அப்பன் உன் பாட்டன் வந்தா கூட மூச்சு தப்பாதுடா. பழி வாங்கதா பழி வாங்கதா வந்தேனடா. சொல்லாம விடமாட்டேன் கொன்னியே எங்க கோலத்தியே இல்லாம செய்தாயே என்னோட எல்லாம் பறிச்சியடா. உலகில் உள்ள தீமைக்கெல்லாம் உந்தன் சாவே பாடம் ஆகும். உருட்டி உருட்டி புரட்டி புரட்டி கொள்வேனே வாடா.
நீ சாதா பேய், நான் சாமி பேய்.
சம்மக்கா திம்மக்கா பொம்மக்கா வாடினி மூலி முண்ட வடபத்திரகாளி வெண்டு மலையாளம் போறவளே தாயே பேர் போன மந்திரம் கத்தவளே ஜில்ஜித்தா மடமத்தா செங்காத்து வாழ்பவளே அண்ட சராசர அநியாயம் பொடிபடவே அகிலாண்ட ஆக்ரோஷ நாயகி வா வா வா.
ருத்ரகாளி பத்ரகாளி அங்காரகாளி உக்ரகாளி வக்ரகாளி சாமுண்டி காளி வீரகாளி சூரகாளி உஜ்ஜயினி காளி மாயகாளி மாகாளி மல்லிகாபுரகாளி துளசகாளி கோரகாளி கருங்காளி காவகாளி வரகாளி வெக்காளி வா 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 வா. பறையடிக்க பல்வினை துடி துடிக்க புட்டு வைத்த துட்டக்காளி பொங்கி பொங்கி வாராடா. வேப்பன் குழையாட வீரசூலம் கையிலாட மொப்பாம் புடிச்சு அந்த முப்பிடாரி வாராடா. ஆவேச பயங்கரி அங்கார சூரகாளி மண்டையொட்ட செண்டையாக்கி வா காளி வாராடா. அள்ளி அள்ளி தானம் தந்த அன்னதான பிரபுவுக்கு கொள்ளி வச்ச கையவன கொண்டு போட வாராடா. வெள்ள உள்ள கொண்ட அந்த வில்லன சிதறடிச்ச கள்ளமான கொண்டவ கதை முடிக்க வாராடா. ஊருக்கே கொடையளிச்ச புத்தம உயிரெடுத்த பாதக இடுப்பொடைக்க பத்திரகாளி வாராடா. வீரமனம் படைச்ச ஏழைகளின் காவலன கோரமாக கொன்னவன கொதறிட வாராடா. அந்த குணம் படைச்ச சத்தியவன் வாழ்வழிச்ச ஈன பிறவி மேல இடி பாய்ச்ச வாராடா. அகில ஜகமும் சகல யுகமும் பதறும் சிதறும் பகைமை கதறும் இலக்கில பிதி செய்ய குழப்பி துகில உருவி தூக்கிலேத்தும் பகட முகடு ஏறி இறங்கி பகட காய வெட்டி சாய்க்கும் அதிர அதிர கதற கதற அறுத்து கூறு போட்டு போகும்.
ஏய், இங்க ஏதோ தப்பு நடக்க போகுது, எல்லாரும் போயிடுங்க.
காஞ்சனா வந்துட்டா, ஓடுங்கடா.
ஏய் காஞ்சனா, இங்க இருக்க என்ன பாக்குற? உள்ள வந்து பாரு. உன்னால வர முடியாது. இது நரசிம்மர் கோயில். வாடி வாடி பார்க்கலாம். வந்தா எரிஞ்சு சாம்பலாயிடுவ. வாடி பார்க்கலாம்.
நரசிம்மையா, தர்மம் தான் ஜெயிக்கன்னு சொல்லுவியே, இதுதான் உன் தர்மமா? எல்லா தப்பு பண்ண பாவி உள்ள இருக்கா, எந்த தப்பு பண்ணாத ஆவி வெளியே இருக்கு. இப்ப நான் உள்ள வர போறேன். அதர்மம் தான் ஜெயிக்கணும்னா என்னை எரிச்சு வெளியே தூக்கி போடு. தர்மம் தான் ஜெயிக்கணும்னா எனக்கு வழிவிடு நரசிம்மா, வழிவிடு. நரசிம்மையா, நரசிம்மையா, மாட்டினாடா. நரசிம்மையா, நான் இவனை இங்க கொல்ல மாட்டேன். ஏன் தெரியுமா? எனக்கும் உன் கோவில் இடம் கொடுத்தல்ல, இவனை இங்க கொன்னு உன் புனிதமான சந்நிதிய கலங்கப்படுத்த மாட்டேன். இவனை வெளியே வச்சு பாத்துக்கிறேன். உன்னை எப்படி வெளியே கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும்டா.
இங்க பாருப்பா, சைக்கோ சங்கரே சங்கரே, உன்னை எத்தனை தடவை சங்கரே நான் சாவடிக்கிறது. ஐயோ, தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், கடைசியில் தர்மமே வெல்லும்.
காஞ்சனாவுக்கு ராகவா உதவி செஞ்சதுனால ராகவாவுக்கு ஒரு பிரச்சனைனா காஞ்சனா எப்பவும் உதவிக்கு வருவா. காஞ்சனாவுடைய ஆசைகளை ராகவா வீட்டுக்கு தெரியாம நிறைவேற்றி வைப்பான்.
கைதட்டல், உங்கள்ட்ட இருந்து கைதட்டலை எதிர்பார்க்கிறோம்.